Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இன்று காலை சென்னை திரும்பியிருந்தார். ஸோ வெளிநாட்டில் கூலி படத்தோடைய அந்த கிளைமேக்ஸ் காட்சிகளுக்கான ஷூட்டிங்கில் வந்து அவர் பங்கேற்றிருந்தார் லாஸ்ட் ஒரு ரெண்டு வாரமாகவே. அது முடிச்சுட்டு இன்னைக்கு காலையில் ரஜினி சார் சென்னை திரும்பியிருந்தார். ஸோ அவர் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, கூலி படத்தோட அந்த ஷூட்டிங்காக இருக்கட்டும், அதோட அவுட்புட்லாம் பார்க்கும்போது ரஜினி சாருக்கு அவ்வளோ திருப்தியாக சந்தோஷமாக இருந்திருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ண போகுது பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படின்றத அவருக்கு இப்போவே அவர் கெஸ் பண்ணிட்டார். எப்போதுமே ரஜினி சாருக்கு ஒரு படம் வேற லெவலில் போக போகுது அப்படின்னாக்கா அவருக்கு முன்னாடி தெரிஞ்சிடும். அதை நல்லாவே நீங்கள் பார்த்தா தெரியும். எந்திரனா இருக்கட்டும், இப்போ ஜெயிலராக இருக்கட்டும், அதெல்லாம் முன்கூட்டியே கிட்டத்தட்ட வந்து அவர் சிம்பாலிக்காக சொல்லிடுவார், இந்த படம் வேற லெவலில் போக போகுதுன்ற மாதிரி சொல்றாரு. அந்த மாதிரி தான் இப்போ கூலியோடைய ஒவ்வொரு ப்ராக்ரஸையும் பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது ரஜினி சார் சினிமாவுக்கு வந்து ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்றாரு வர ஆகஸ்டோட. ஸோ அந்த ஒரு பொன் விழாவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான முறையில் பார்த்தீங்கன்னாக்கா கொண்டாடணும், ஒரு பெரிய விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ண போறதாக இப்போ ஒரு தகவல் கசிஞ்சிருக்குங்க. ஸோ தமிழ் சினிமாவுடைய ஐம்பது ஆண்டு கால சரித்திர சாதனை பண்ண நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்களுக்கு ஒரு பெரிய பொன் விழா கொண்டாட்டம், ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடையில் அனைத்து கலைஞர்கள், அனைத்து விதமான அந்த இண்டஸ்ட்ரி சேர்ந்தவங்களாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு விழா எடுக்கணும் அப்படின்றது ரொம்ப நாளாவே எல்லாருமே பேசியிருந்தாங்க. ஏன்னா ரஜினி சாருக்கு பெரிய பெரிய அவார்ட்லாம் கிடைக்கும் போதும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒன்றும் யாரும் பெருசாக பாராட்டுகள் தெரிவிச்சோ இல்லை அவருக்கு ஒரு நன்றி ஒரு இதுவாக யாருமே வந்து பெருசாக வந்து ஒரு ஆக்டிவ் ஆக்டிவாக எதுவுமே பேசினதில்லை. ஒரு சில பேர் நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம் அவருக்கு வந்து ஒரு ப வாழ்த்துக்கள் தெரிவிச்சவங்களோட லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ ஐம்பது வருஷமா ஒரு சினிமா ஃபீல்டில் ஒருத்தர் இருக்கிறாருனாலே அது பெரிய விஷயம். அதுவும் நம்பர் ஒன் பொசிஷனில் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாருனாக்கா எந்த இண்டஸ்ட்ரியிலுமே இல்லாத நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டுகள், அவருக்கு பெரிய ஒரு விழா எடுத்து அவர் கௌரவிக்கணும் அப்படின்றதுல நிறைய பேர் வந்து குரல் எழுப்பினதோட விளைவாகத்தான் இப்போ தமிழக அரசே பார்த்தீங்கன்னாக்கா அதோட முன்னேற்பாடு எடுக்கிறதாக ஒரு தகவல் வந்து எனக்கு. இதை பற்றின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அநேகமாக மார்ச் ஏப்ரலில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அநேகமாக இந்த வருஷத்தோட செகண்ட் ஹாஃப்ல அவருக்கு வந்து ஒரு பெரிய விழா எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அந்த விழாக்காக அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.